இவங்களோட இன்னொரு வேண்டுதல் பார்த்தீங்கன்னா, இந்த மரத்தில் காசுல அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்க, தெரியுதா? ஆ தெரியுதுங்களா?
ஆ இல்ல அங்கெல்லாம் ஏறி அடிச்சிருக்கிறாங்க.
எவ்வளோ? எங்க எங்க
வளர்ந்துருக்குமா?
அந்த பக்கமெல்லாம் இருக்கும் பாருங்க.
தெரியல.
இருக்கும்.
மரம் வளர்ச்சிடா, மரம் வளர்ச்சிடா,
இல்ல எடுத்து எறிஞ்சா போய் ஒட்டிக்குமா?
மரம் ஃபுல்லாக வளர்ந்து
மரம் வளர்ச்சி.
துணி போட்டு மறைச்சிருக்காங்க இப்போ.
யாரு அதுல மேல அவ்வளவு இது உயரம் ஏறி அடிச்சது?
மடம் வளர்ச்சி.
மரம் வளர்ந்துருக்கும்.
இல்லைன்னா அது லைட்டா தான் தெரியுது பாருங்க.
இல்லண்ணா, காசு இவ்வளவு தூரத்துக்குள்ள போக வேண்டியதுதான். மரம் தான் வளர்ந்துருக்கு பாருங்க.
மரம் வளர்ச்சினா இவ்வளவு இருக்கும், கொஞ்சம் உள்ள போயிருந்திருக்கும்.
மரம் அடிச்சு அடிச்சிருக்கிறாங்க, அது வீங்கி அடியா அடிச்சாதான் முதல்ல கேப் கேப்பா போகும்.
எடுத்திருக்காங்க, பாதி காசு எடுத்துட்டாங்க. போன மாசம் நிறைய இருந்துச்சு, எக்கச்சக்கமா இருந்துச்சு.
எல்லாம் எடுத்துட்டாங்களா?
அது கொண்டுகிட்டு போயிடுச்சுங்க மேல. வேற இங்க போயிருப்பாங்க, மேல கொண்டுகிட்டு போயிடுச்சு.
ஆமாம், அதான் அங்கெல்லாம் எடுத்துருக்காங்க பாரு. ஆ அதான் அங்கெல்லாம் எடுத்துருக்குறாங்க.
இது நூறு அடிச்சு வைக்கிறக்கா பொண்ணு
எதுக்கு நூறு ரூபா நோட்டுலாம் அடிக்க வேண்டாம்.
கிழிச்சு என்ன வை?
சரி கிழிச்சு வைக்கிறேன்.
போன மாசம் எல்லாம் உரி உருவி பார்த்தாங்க,
ஏதாவது கேப் கிடைக்குதா சொல்லி விட்டுருவேன். இது எதுக்கு வைக்கிறாங்கன்னு அதுவும் எனக்கு தெரியல. இதான் வேண்டுதலா? யாராவது ஒருத்தர் வச்சாங்கன்னா அப்படியே ஃபாலோ பண்ணி
ஐயோ,
வந்துச்சு.
அங்கோட இங்கே பாருங்க, பாருங்க எவ்வளோ
இங்க பாருங்க, இது இங்க பாருங்க.
இங்கே பாரு.
ஆமா, இதெல்லாம் போத்தி விட்டுருக்காங்க. போன மாசம்
ஆ இங்கே பாருடா.
போன மாசம் இவங்க எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, செல்லு வச்சு பார்க்கலாமா, செல்லா வருமா அப்படின்னு. எடுத்து காட்ட மாட்டீங்களா? போங்க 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 போங்க.
யாரோ யாரோ பத்து ரூபா காயின்லாம் யாரோ பத்து ரூபா காயின்லாம் கொண்டாந்து அடிச்சு வச்சிருக்கிறீங்க.
பாருங்க எவ்வளவு காசு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, நிறைய இருக்குது காயின்.
இங்கே கொசு.
மரத்தை எடுத்தா எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பாதிக்கும்?